Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கூடையோட செகண்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பார்ட் ஆல்ரெடி நான் வந்துட்டு போட்டுட்டேன். இப்போ இந்த கைப்பிடி வந்து கூடையை விட்டு விலகாமல் இருக்கிறதுக்கு கைப்பிடி பின்னதுக்கப்புறம் இந்த பெருக்கல் குறி மாதிரி கட்டி விட்டுறணும். அப்போ தான் கூடையை விட்டு கைப்பிடி விலகாமல் இருக்கும். இந்த கைப்பிடிக்கு வந்துட்டு நம்ம உள் ஒயர் வந்து தேவையில்லை. ஏன்னா ஒரு ரோலுன்றப்ப நம்ம ரொம்ப வெயிட் வச்சு எடுக்க மாட்டோம். நான் ஒரு 2 ரோல் வரைக்குமே இதே மாதிரி கைப்பிடி வந்து பின்னிருக்கேன். நல்லா வந்துட்டு தாங்கியிருக்கு. அதுக்கு வந்துட்டு ஒரு 3 ஒயர், 3 கைப்பிடி இருக்கிற மாதிரி, ஒரு சைடில் 3 கைப்பிடி உள் ஒயர் இல்லாமல் பின்னுற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த கூடையோட மெஷர்மெண்ட் வந்து நம்ம பார்க்கலாம். 6.5 இன்ச்சு இருக்குது 17 ஒயருக்கு. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 5.5 இருக்குது. அடிபாகம் வந்துட்டு 9 லைனுக்கு 3.5 இன்ச்சு வந்திருக்கு. இந்த மடித்து சொருகுனதுலேருந்து கைப்பிடியோட அளவு வந்து 5 இருக்குது. 4.5 5க்குள்ளே இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா ரொம்ப கைப்பிடி பெருசாக இருக்கும். இப்போ பிங்க்கில் வந்துட்டு நான் ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு ஒயரு நடுவில் இருக்கு இல்லையா, அந்த இது இந்த 2 முடிச்சையிலையும் நம்ம ஒவ்வொரு ஒயர் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்க போகிறோம். பிங்க் கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று, 1 2 3 4ன்னு கீழே நாலாவதாக இருக்கிற முடிச்சில் வந்து இது பண்ணோம். இந்த கருப்பு கலரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 அடியில் 2 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இது ஃபஸ்ட்டு இருக்கிறதுல வந்து பிங்க் வரும். இந்த ரெண்டாவதாக இருக்கு இல்லையா, அந்த இதில் நடுவில் இருக்கிறதுல பிளாக் கலர் வந்து வரும். ஒரு முடிச்சில் வந்து பிளாக்கும் இன்னொரு முடிச்சில் வந்துட்டு பிங்க்கும் அந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த முடிச்சை சுற்றி உள்ளே விட்டு வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்துக்கிட்டு இந்த 2 ஒயரையும் சரிசமமாக வந்து வச்சுக்கலாம். பிளாக் ஒயரு உள் ஒயர் இல்லாதனால பின்னுறதுக்கு மட்டும் நான் 4 அடியில் 2 ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஒரு 10 இன்ச்சு மீதி இருக்கிற அளவுக்கு நம்ம பின்னிக்கணும். இப்போ இந்த இது இப்படி 2 சைட்லேயும் வச்சதுக்கப்புறம் ஒரு சைடில் இருக்கிற ஒயர் வந்து இன்னொரு சைடில் இருக்கிற ஒயருக்கு மேலே, அதுக்கு இருக்கிற ஒயருக்கு கீழே, அதுக்கு அடுத்த ஒயர் அதே மாதிரி ஒரு ஒயருக்கு கீழே இன்னொரு ஒயருக்கு மேலே. ஃபஸ்ட்டு நம்ம மேலே வச்சோம்னா கீழே வைக்கணும், கீழே வச்சோம்னா மேலே வைக்கணும். இப்போ அடியில் இந்த ஒயர் வர முடியும். இந்த ஒரு ஒயர் மட்டும் இப்படி தூக்கிட்டுருக்கோம். அந்த ஒயரை இப்போ ரைட் சைடில் இருக்கு இல்லையா, அதில் 2 ஒயருக்கு நடுவில் சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இப்போ லெஃப்ட் சைடில் 2 ஒயர் இருக்கும், ரைட் சைடில் இருக்கிற ஒயர் வந்து செப்பரேட்டாக இருக்குது. அந்த தனியாக இருக்கு இல்லையா, அந்த ஒயரை இந்த 2 ஒயருக்கு நடுவில் சுற்றி எடுத்துகிட்டு வரணும். உள் ஒயர் வச்சாலும் நம்ம இப்படி தான் பின்னுவோம். உள் ஒயர் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வந்து பின்னுறோம். தனியாக ஒரு ஒயர் இருக்கும், அதை எடுத்து 2 ஒயருக்கு நடுவில், 2 ஒயர் சேர்ந்த மாதிரி இருக்கும், அந்த 2 ஒயருக்கு நடுவில் நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வர போகிறோம். இதே மாதிரி தான் 2 பிங்க்லேயும் நம்ம வந்து பின்ன போகிறோம். பிளாக்ல எப்படி பின்னுறோமோ அதே மாதிரி தான் நம்ம பிங்க்லேயும் வந்துட்டு பின்னிக்கணும்.
இப்போ பின்னுறதை ஸ்லோவாக பாருங்கள். நம்ம ஒரு இது எடுத்தோம்னா இந்த ஒரு ஒயர் மட்டும் செப்பரேட்டாக இருக்கும். இதில் வந்து பிங்க்கு ஃபஸ்ட்டு இதில், அதுக்கு அடுத்ததில் இருக்கிறது இதில் வந்து நம்ம பிளாக் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இதை ஃபுல்லுமே பின்னிட்டு வந்து அந்த இடத்துல தான் நம்ம சொருக போகிறோம்.
இப்படி தனியாக இருக்கு இல்லையா, அதை ரெண்டு ஒயருக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற தனியாக இருக்கிற ஒயர் எடுத்து ரைட் சைடில் ரெண்டு ஒயருக்கு நடுவில், ரைட் சைடில் இருக்கிற ஒயர் எடுத்து லெஃப்ட் சைடில் இருக்கிற ரெண்டு ஒயருக்கு நடுவில் எடுத்து வரணும். இப்போ அதை நான் ஃபுல்லுமே வந்து பின்னிட்டேன். 1.25 அடி வந்துட்டு வருது. பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் அதிகம், 6 வரைக்கும் இருக்குது. 35 36 வந்துட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த 10 இன்ச்சோடு நான் நிறுத்தியிருக்கேன் சொருக வேண்டிய ஒயரு. ஏன்னா இது சின்ன கூடை அப்படின்றனால ஒரு 10 இன்ச்சுக்கு வச்சு நம்ம நிறுத்திக்கிட்டோம்னா போதும். இப்போ இதில் வந்து பிங்க் வரும். இப்போ இதுக்கு அடுத்து இருக்கு இல்லையா, 1 2 3 4, இந்த நாலாவது முடிச்சுக்கு கீழே வந்துட்டு நம்ம லெஃப்ட் சைடு ஹோல்குள்ளேயும் ரைட் சைடு ஹோல்குள்ளேயும், லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயர் லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைடில் இருக்கிற ஒயரை ரைட் சைடுக்குள்ளேயும் வந்துட்டு நம்ம சொருகி விட்டுறோம். அப்படியே பின்னாடி வந்து நல்லா இழுத்து டைட்டாக வந்துட்டு நீங்கள் முடிச்சு போட்டும் சொருகிக்கலாம். நான் முடிச்சு போடாமல் அப்படியே தான் சொருகிறேன். ஏன்னா இது நம்ம ஜிக்ஸாக்காக சொருகிறப்ப அது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். முடிச்சு போட்டோம்னா கையில் வந்து குத்தும். அது ஒயர் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிறனால அந்த முடிச்சு போட்டதுக்கப்புறம் ஒரு கீறல் மாதிரி கையில் விழுகும். இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிறதையும் ரைட் சைடில் இருக்கிறதையும் இந்த ஒரே முடிச்சுக்குள்ளேயே தான் நான் சொருகி விடுறேன். அந்த இடத்துல கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ஒயரை பரட்டி விட்டு நல்லா டைட்டாக வந்து சொருகிக்கிங்க. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் ஒயரு. இப்போ ஒரே முடிச்சுக்குள்ள 4 ஒயரையும் நம்ம வந்துட்டு சொருகியாச்சு. அந்த நேராக கீழே போகிற ஒயரை அப்படியே வந்துட்டு நம்ம கீழே சொருகி விட்டுறணும். ரைட் சைடு லெஃப்ட் சைடில் போகிற ஒயர் எடுத்து லெஃப்ட் சைடில் சுற்றி அப்புறம் நம்ம கீழே வந்துட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ நான் சொருகி காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி வந்துட்டு நம்ம சொருகிக்கணும். இதை வந்துட்டு இந்த சைடில் போகிறது சைட்லேயும், நேராக போகிறது நேராகவும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு 2-3 நாட்டு சொருகுனதுக்கப்புறம் நம்ம கிராஸாக கூட சொருகிக்கலாம். அந்த ஹோல்ஸை மறைக்காத மாதிரி இந்த ஒயரை வந்துட்டு சொருகணும். இதில் அப்படியே நேராக கீழே வந்து பிங்க்கில் சொருகிறேன் பாருங்கள், அந்த மாதிரி நம்ம வந்து சொருகிக்கலாம். இப்போ அந்த பிளாக்கோட நிறுத்திருக்கோம், அந்த பிளாக் லைன்லேயும் நம்ம வந்து சொருகலாம். இப்போ பிங்க்கில் சொருகிறோம் இல்லையா, அந்த மாதிரி இதே மாதிரி சொருகணும். இப்போ இந்த முடிக்கிறோம் இல்லையா, இந்த ஒயர் சொருகிற இடத்துலேருந்து இன்னொரு பிங்க் ஆரம்பித்து ஆப்போசிட் சைடில் வந்துட்டு சொருகணும். ஒரே சைட்லேயே ஒயர் சொருகிற மாதிரி வரக்கூடாது, ரெண்டு சைட்லேயும் ஒயர் சொருகிற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த சைடில் வந்துட்டு பிங்க் ஆரம்பிக்கணும். நம்ம எந்த இடத்துல முடிச்சு சொருகணுமோ அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும். இப்போ இந்த இடத்துல ஆரம்பித்து அந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஆப்போசிட் சைடில் வந்து சொருகிடணும். இப்போ இதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 5 இன்ச்சு வந்துட்டு இருக்குது. இதே மாதிரி ரெண்டு ஒயரையுமே வந்துட்டு நம்ம சொருகணும். பிங்க்லேயும் அந்த சைடில் கைப்பிடியும் வந்துட்டு பிளாக்கு பிங்க்கு ரெண்டையுமே வந்துட்டு நம்ம ஆல்ரெடி போட்டோம் இல்லையா, இதே மாதிரி தான் போடணும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.